வாழ்க வளமுடன். இன்னைக்கு concentration and distractions. நமக்கு எல்லாருக்குமே அது ரொம்ப பெரிய பிரச்சனை இல்லையா? நம்மளோட நம்ம குழந்தைங்களை தான் ரொம்ப பிடிச்ச சத்தம் போட்டு, கொஞ்சமாவது எங்கேயாவது கொஞ்ச நேரம் இருப்பாரு இல்லையா? பக்கத்துக்குள்ள அங்க ஓடுறோம், அங்க பக்கத்துக்குள்ள இங்க ஓடுறோம். அந்த அதுவும் இந்த பிளஸ் டூ டென்த் படிக்கிற பசங்க படுத்துற பாடு வீட்டுக்குள்ள ரொம்ப கஷ்டம். அதனால அது மாதிரி இப்ப நாம் அவங்கள விட இப்ப நம்மளுக்கே எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வேலையை நம்ம தொடங்குறோம், ஒரு ஏதாவது ஒரு வேலை, ஒரு புக் படிக்கிறதோ இல்ல சமையல் பண்றதோ இல்ல பாட்டு ஏதோ பண்ணும்போது அந்த இடத்துல நம்மளால எவ்வளவு நேரம் நிற்க முடியுது? கொஞ்ச நேரம் நிற்கிறதுக்குள்ள ஒரு காலிங் பெல் அடிச்சதுன்னா அங்க வெளியில வரோம், கொரியர் ஏதாவது வந்திருக்கும், அவன் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பான், அவனுக்கு பதில சொல்லி அந்த கொரியருக்கு சைன் அப் பண்ணி வாங்கி உள்ள வச்சு முடிக்கிறதுக்குள்ள ஃபோன் பெல் அடிக்கும். அந்த ஃபோனை பார்ப்போம், ஃபோனை பார்த்தா ஏதோ முக்கியமான மெசேஜ், அது அது இமீடியட்டா அதை போய் அட்டன் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். பேங்க்குக்கோ மேனேஜரோ இல்லை ஏதாவது ஃபேக்டரியில இருந்தோ ஏதாவது ஒரு கால், அந்த கால் பார்த்தோன்னே ஐயோ இப்போ இது வேற கிளம்புமே நமக்கு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அவசர அவசரமா திரும்ப அதுக்கு இது பண்ணி இப்ப நம்ம போனது ஒரு பாட்டு கேட்கறதுக்கு, அடுத்து இல்ல புக்கை படிக்கிறதுக்கு, இல்ல சமைக்கிறதுக்கு. ஆனா அதுல இருந்து வெளியில எத்தனை தடவை நம்ம வந்துட்டு இருக்கோம். சின்ன ஒரு விஷயம், அந்த விஷயத்துக்குள்ள நம்மள ஒரு இடத்துல முழுமையா நம்மளால நமக்கே நம்மளால முடியலங்கிறது குழந்தைங்க அது இன்னும் கொஞ்சம் கஷ்டம். ஸோ அந்த டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கான்சன்ட்ரேஷன் எப்படி நம்மளால முழுமையா பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லிக் கொடுக்க இல்லையா? நமக்கு அது நமக்கே தெரியல, அப்புறம் நம்ம எங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ட் ஆகும் அது நமக்கு. ஏன்னா அது அப்படியே நம்ம பழக்கப்படுத்தி இருக்கும். உண்மையா பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, காலம்புற ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும், நாலு மணிக்கெல்லாம் முடியவே முடியாது. ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும் அப்படிங்கிறது எத்தனை பேரால சாத்தியப்படுது? அப்படியே அந்த பெல்ல அழுத்திட்டு திரும்ப ஏன் கேட்டேன்னா, நம்ம வந்து ஒரு நாளும் கரெக்டான அந்த டைமை நம்ம ஃபிக்ஸ் பண்ணாம எந்த நேரம் வேணா எடுக்கிறோம், எந்த நேரம் வேணா எழுந்துக்கிறோம். இப்படியே நம்ம மைண்டுக்கு அந்த சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போயிட்டு என்ன பதிஞ்சிருச்சுன்னு கேட்டீங்கன்னா, எப்ப வேணா படுக்கலாம், எப்ப வேணா எழுந்துக்கலாம், எப்ப வேணா இது பண்ணலாம். அது ஒரு கரெக்டான அங்க ஒரு செட்டிங்ஸ் அதை அதை செட் பண்ணிக்கவே இல்லை. செட் பண்ணாம என்ன ஆயிடுது, நம்ம வந்து திடீர்னு வந்து இன்னைக்கு அஞ்சு மணிக்கு எழுந்துறோம்னா அது இதெல்லாம் எழுந்துப்பேன், ஏழு மணி தானே எழுந்துப்பேன், இப்ப என்ன அப்படிங்கிற மாதிரி திரும்ப நம்மள அப்படி போட்டு அமைச்சு படுக்க வச்சிடும். அதே நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு வயசான ஒரு தாத்தாவோ பாட்டியோ பாத்தீங்கன்னா டான் அலாரம் வேணாம், ஒண்ணு வேணாம், அந்த நாலு மணி நாலு மணி நாலரை மணிக்கு டான் எழுந்து உட்காருவாங்க, ப்ரஷ் பண்ணுவாங்க, பாத்ரூம் போய் வருவாங்க, காஃபி கீஃபி அவங்களே போடுற மாதிரி ஒரு ஹெல்ப் இருந்தாலும் பண்ணிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்ட்ராக்ட் கரெக்டா அந்த டைம், ஏன்னா அது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, நம்மளால அது ஃபிக்ஸ் பண்ண முடியல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு இவ்வளோ அதுவும் இப்ப இருக்கிற நிறைய ஒரு என்ன சொல்ற ஸ்பீட் லைஃப் ஸ்டைல்ல இருந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது அது அது அதுன்னு அஷ்ட அவதாரணம் மாதிரிதான் இப்ப நம்ம எல்லாம் இருப்போமே எல்லாருமே. எட்டு கை எட்டு இருந்ததுன்னா அத்தனையிலயும் வேலை செய்யற அந்த ஒரு கண்டிஷன்ல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். குழந்தைகளையும் அப்படியே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து என்ன நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமோ, சப்கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறது பிரபஞ்சம் அதை அப்படியே பார்க்கும். ஓ எஸ், இவங்க இப்படிதான், இவங்களுக்கு வந்து இப்படிதான் அந்த பழகி இருக்காங்க, இவங்களுக்கு இதுதான் பிடிக்கும், இவங்க இப்படிதான் அப்படிங்கறது அது இதாயிட்டு நம்ம கண்டினியூவா நம்ம எந்த ஒர்க் பண்ண போனாலும் அதுல நமக்கு என்ன ஆயிடுதுன்னா அடுத்து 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 நமக்கு ஏதாவது இப்ப ஒண்ணு வேணாம். இப்ப நீங்க எல்லாரும் உட்காந்துட்டு கேட்டுட்டு இருக்கீங்க இப்ப இன்னைக்கு ஸ்பீச். லாஸ்டா நம்ம எங்க போயிட்டு வந்தோம், ஒரு டூர் போயிருப்போம் இல்லையா? இப்ப இது மே மாசம் எல்லாரும் லாஸ்டா போன மேலேயோ இல்ல இப்ப நடுவுல கூட எங்கேயாவது டூர் போயிட்டு வந்திருப்போம். ரொம்ப சந்தோஷமா இந்த இருந்த அந்த தருணத்தை ஒரு நிமிஷம் நம்ம எல்லாரும் நினைப்போம் அப்படின்னா, இப்ப எத்தனை பேர் எங்கெல்லாம் போயிருக்கோம் யோசிச்சு பாருங்க. சும்மா அப்படி போனீங்கன்னா கொடைக்கானல் போனவங்க, ஊட்டி போனவங்க, காஷ்மீர் போனவங்க, ஃபாரின்களுக்கு போனவங்க, அங்க அப்ப நம்ம பண்ண ட்ரெஸ், அங்க சாப்பிட்ட சாப்பாடு எல்லாம் அப்படியே வருதா இல்லையா? இப்படி எந்த இடத்துக்கு நம்ம ஒரு நிமிஷம் அப்படி பண்றதுக்குள்ள, இப்ப நான் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கேன், என் ஸ்பீச்சுக்கு நடுவுல நம்ம எவ்வளவு எல்லாம் போயிட்டு வந்துட்டோம். அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே ஆமா இல்ல அப்படின்னா அன்னைக்கு என்ன சாரி கட்டிட்டு இருந்தோம், அன்னைக்கு என்ன ட்ரெஸ் போட்டோம், என்னென்ன போட்டோ எடுத்தோம், அன்னைக்கு யாரை மீட் பண்ணோம், இப்படி பாத்தீங்கன்னா நமக்கு அப்படியே போயிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு ஒண்ணு ஒண்ணு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, சரி வாங்க எல்லாரும் கொஞ்சம் திரும்பியும் போயிடாதீங்க, திரும்ப டூருக்கு. திரும்ப என்ன பண்றோம், நமக்கு இது என்னன்னா இது பழகிடுச்சு, நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரோட இதையும் பழகிடுச்சு. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒண்ணும் பழகணும்னா, இப்ப எனக்கு இப்ப நான் உங்ககிட்ட ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கேன், ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கும் போது என் மைண்ட்ல நான் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணிட்டேன், இந்த நேரத்துல எந்த கால்ஸும் வரக்கூடாது, வந்தாலும் நான் அட்டன் பண்ண மாட்டேன் இல்லையா? இப்ப எனக்கு முக்கியம் வந்து இப்ப இதுதான். சோ அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் ஒரு கண்டிஷன்ஸ், ஒரு இது, எஸ் இதுன்னா நான் இந்த தான் பண்ணுவேன், இது இப்படிதான் பண்ணுவேன், ரொம்ப மஸ்ட் நீடுன்னா அது வேற விஷயம். ஆனா ஒரு இடத்துல நம்ம ப்ராப்பரா உட்கார்ந்து அதை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளுக்கு இப்ப தெரியும் எல்லாருக்கும், ரமணி மேமா ரமணி மேம் இந்த இடத்துல கூப்பிடக்கூடாது, ஈவினிங்ஸ்ல அவங்களுக்கு கிளாஸ் இருக்கும், அவங்க எப்பவுமே பிஸியா இருப்பாங்க, ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேல நைன் ஓ கிளாக் அப்படி கூப்பிட்டுக்கலாம், இல்ல பிஃபோர் ஃபைவ் கூப்பிடுவாங்க. இப்படி நம்ம அப்படி கூப்பிட்டாலும் நான் எடுக்க மாட்டேன், அது ஒரு விஷயம். சோ இது நம்ம பழக்கப்படுத்துறதை விட்டு நம்ம என்ன ஆயிடுறோம், அடுத்து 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 அடுத்துன்னு ஒண்ணுமே. இதுல பாதி பேர் வந்து சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க, யோசிச்சு பாருங்க அவங்களோட நிலைமை, சாப்பிட்றவங்களோட நிலைமை அதோட மோசம். பண்ணிட்டு இருக்கும்போது கொரியர் போயிருப்பாங்க, அதுக்குள்ள போன் வந்துருச்சு, இது வந்துருச்சு, ஒண்ணு அங்க ஆஃப் பண்ணிட்டு வந்தாங்கன்னா திருப்தி அது இருக்கும், போய் கூட மிச்சம் மீதியே பார்த்து பண்ணலாம். அப்படியே ஆன்லைன்ல வச்சுட்டு வந்தாங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு அந்த சமையல் கறிதான். அதனால இப்படி நமக்கு எல்லாமே டிஸ்ட்ராக்ட் ஆறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம வந்து ப்ராப்பரா நம்ம மைண்ட் கிட்ட செட் பண்ணி வைக்காம இருக்கும். அந்த செட்டிங்ஸை கரெக்டா பண்ணி இப்படிதான் இதுதான் இந்த வேலை இப்ப நான் முடிக்கணும், இதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்றத ஒரு கரெக்டா பிளான் பண்ணி பண்ணோம்னா பிரபஞ்சம் சொல்லும், இவங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண பிடிக்காது, அது வந்து அவங்க அந்த வேலையை பண்ணாங்கன்னா அந்த வேலையில ஒரு பர்ஃபெக்ஷன்ஸ் அவங்க கிட்ட இருக்கும், அவதான் அவங்களுக்கு பண்ணுவாங்க அப்படின்ட்டு அதுக்கு தெரியும். அது வந்து நம்மள எந்த டிஸ்டர்பும் பண்ணாத மாதிரி நம்மளை பார்த்துக்கும். அந்த எந்த அலைகளும் அலைதானே மோதி நம்மள வேற வேற வேலை வேலையை பண்ண விடுது, அந்த இதுக்கு போயிடுது. சோ அதை பண்ணாம விடுறதுக்கு. சோ அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் நாற்பத்தெட்டு நாள் ஒரு வேலையை நீங்க திரும்ப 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 கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணி, இப்ப தூக்கம் எழுந்துக்கணும் அப்படின்னா அது ஒரு இதை பண்ணணும் அப்படின்னா அந்த இது இப்படின்னு பண்ணும்போது அந்த இடத்துல அது அப்படியே உங்களுக்கு அது பிராக்டிஸ் ஆயிடும். என்ன சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் இதுக்காக தான் நமக்கு ஒரு அந்த நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் அப்படிங்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்ண சொன்னாங்க. ஸோ நாற்பத்தி எட்டு நாள் பண்ணலனாலும் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஒன்ன கரெக்டா ஃபிட் பண்ணி செட் பண்ணிட்டு நீங்க இப்போ இன்னைக்கு நான் இந்த நேரத்துல இந்த வேலையை பண்ணணும், எனக்கு இன்னைக்கு நான் போகணும், இன்னைக்கு நான் வாக்கிங் போயே ஆகணும், இந்த ஆறரை மணிங்கிறது என்னோட சிக்ஸ் தேர்ட்டி என்னோட டைமிங், சிக்ஸ் தேர்ட்டி நான் அந்த பார்க்ல போய் வாக்கிங் பண்ணிடுவேன் அப்படிங்கிறது நான் ஒரு மைண்ட் செட் பண்ணேன்னா அதுல யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதை நம்ம பண்ணி கரெக்டா பண்ண ஆரம்பிச்சுன்னா எனக்கு டிஸ்டர்பன்ஸ் வராது. நமக்கு பழக்கம் என்ன ஆயிடுச்சுன்னா பண்ணியே பழக்கம், டிஸ்டர்ப் பண்ணியே பழக்கங்கிறதுனால நமக்கு என்ன ஆயிடும், அந்த இடத்த விட்டு வெளியில வந்துடும். வெளியில வந்துட்டு திரும்ப அந்த வேலையை பார்ப்போம், இந்த வேலையை பார்ப்போம். கடைசியில பார்த்தோம்னா வாக்கிங் எப்ப இல்ல ரொம்ப நாள் ஆச்சு போய் ஏதாவது வேலை வந்துருது, அதனால போறது இல்லை. தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறதுல தவம் முடியல, பண்ணல. சோ இங்க போகணும்னு நினைச்சேன், இது இந்த இந்த ஒரு வேலை இருந்துச்சு பண்ணணும்னு நினைச்சேன், பண்ணல. இப்படியே நம்ம என்ன ஆயிட்டோம்னு கேட்டீங்கன்னா எதுலயுமே ஒரு ப்ராப்பரா பண்ணாம ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகி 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 நம்ம மைண்டுக்கு நம்ம பிரபஞ்சத்தோட இருக்க கனெக்டிவிட்டியை டிஸ்டர்ப் பண்ணி வச்சுட்டோம். அப்படி டிஸ்டர்ப் பண்ணி வைக்கிறதுனால தான் அது அது டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு இதெல்லாம் வந்து பிடிக்கும். ஏன்னா அதுக்கு லாங்குவேஜ் எல்லாம் கிடையாது, எந்த இதுவுமே நம்ம இதெல்லாம் கிடையாது. நீ என்ன பண்ணி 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 பழக்கப்படுத்தி அதை நீ பதிவா அங்க வச்சிருக்கியோ அதை அதை சப்கான்சியஸ் மைண்ட் எடுத்து கொடுத்து அதை நடத்தி நடத்தி அதையே தான் பண்ணிட்டு உட்காந்துட்டு. இப்ப நம்ம குழந்தைங்க அப்ப எப்படி நம்மளால இது பண்ண முடியும்? அப்ப நீங்க என்னங்க ஏதாவது போன் வந்து அட்டன் பண்ண வேணாம் சொல்றீங்களா? முக்கியமா ரொம்ப முக்கியமா அப்படி ஒண்ணும் இது இல்லையே. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அட்டன் பண்ணா என்ன, இப்ப அந்த வேலையை நான் முடிச்சுட்டு வந்து பண்ணிக்கிறேன். கொரியர்காரன் வெளியில வந்து கத்திட்டு இருந்தாலும் போய் தான் ஆகணும். உடனே வாங்கம்மா, அந்த வேலையை மட்டும் முடிச்சு அடுத்து டக்குன்னு கலாக் பண்ணிட்டு வந்து அடுத்த வேலையை பாருங்க. நம்ம அதுக்குள்ள வேற போயிடுவோம். எதுவுமே இந்த டைமுக்கு தான் நான் போனை பார்ப்பேன், இந்த டைமுக்கு தான். ரொம்ப முக்கியம்னா கண்டிப்பா நம்மள கிடைக்கலன்னா ஒரு போன் கால், இப்ப எமர்ஜென்சி ஏதாவது வந்திருக்கலாம், எதுக்காவது யாருக்காவது டேஞ்சரோ ஏதாவதுன்னா, அப்ப நம்மள கிடைக்கலன்னா அடுத்து அவங்க நம்ம குடும்பத்துல இருக்க யாரையாவது கூப்பிட போறீங்க. கண்டிப்பா அந்த அடிச்ச உடனே போகணும், இந்த வேலையை விட்டுட்டுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. ஒரு புக்கு படிக்கிறீங்களா, அது முடிச்சுக்கோங்க. எந்த ஒண்ணுலயும் நீங்க முதல்ல கான்சன்ட்ரேஷன் அதுக்கு மட்டும் கொடுங்க, அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. அந்த விழிப்பு நிலையோட நீங்க இருக்க கத்துக்கிட்டு இதை நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நாளடைவுல அது என்ன ஆயிடும்னு கேட்டீங்கன்னா நம்ம ரொம்ப பர்ஃபெக்ட் பர்சனாவே மாற ஆரம்பிச்சிடும்.
இப்ப நமக்கு எல்லாமே இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம யாரோ சொன்ன மாதிரி இருக்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும், அப்படி இப்படின்னு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கிறோம்னு நினைச்சு பர்ஃபெக்டாவே இல்லாம இருக்கிறோம். நம்ம என்ன நினைச்சிருக்கோம், நானே தான் அட்டன் பண்ணணும், அதையும் நான் தான் பண்ணணும், அதையும் இதையும் நான் தான் பண்ணணும், எல்லாமே நம்ம தான் பண்றோம். அது எப்ப பண்ணா எப்ப பண்ணணும், எப்படி பண்ணணும், இப்ப ஒன்ன பண்ணி அந்த ஒன்ன ஒழுக்கமா பண்ணு, அதை விட்டுட்டு அடுத்த லெவலுக்கு அடுத்து அடுத்துன்னு போயிட்டு எதையுமே உருப்படி இல்லாம பண்ணிட்டு கடைசியில பாத்தீங்கன்னா நம்மளே அப்படியே பைத்தியம் முடிச்சுட்டு போய் உட்காந்துட்டு சரி என்ன பண்ணும், குழந்தைகள் எப்படி வரும் அதேதான் இதை பார்த்து. ஏன்னா குழந்தைகள் அப்படிங்கிறவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளோட ஜெராக்ஸ் தான். அதை எப்பவுமே நம்ம சொல்லுவாங்க, நம்மளோட இதுதான், நம்மளை பார்த்து பார்த்துட்டு தான் வளருது. அந்த பர்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கிட்டே இல்லைன்னும் போது குழந்தைங்க கிட்ட நம்ம எதிர்பார்க்கவே கூடாது, அந்த தகுதி நமக்கே இல்லை. சோ அப்படி இருக்கும்போது பர்ஃபெக்ட் அப்படிங்கிறத முதல்ல நான் செல்ஃப் என்ன முழுசா நான் மாத்திக்க முடியுமான்னு பார்க்கணும். அதை நான் என்ன மாத்திக்கிட்டு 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 இதை பார்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு இதுவா இருக்கு, நம்மளும் இருக்கணும்ட்டு அந்த குழந்தைங்க. இல்ல இந்த காலத்துல பசங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே பண்ண முடியல. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்பீட் லைஃப்ல அவங்கள ஒரு குழந்தையாவே நம்ம நடத்துறது இல்லைன்னு தான் நான் நிறைய பேருக்கு சொல்றேன். ஓ ஒரு அம்மா பாத்தீங்கன்னா காலங்காத்தால தொடங்கும். எனக்கு இந்த கிளாஸ்க்கு வர்ற ஒரு சில லேடிஸ் எல்லாம் படுத்துற பாட பார்க்கணும் அந்த குழந்தைங்களை. அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் இந்த கிளாஸ் எத்தனை கிளாஸ் அந்த குழந்தை போகும், அந்த குழந்தை அப்படியே பைத்தியம் பிடிக்காத குறையா இருக்கும். அது ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரெஸ்டா போக போய் கடைசி கடைசியில அதுக்கு ஒரு வெறுப்புணர்ச்சி. கடைசியில பாத்தீங்கன்னா அதுக்கு பாட்டு தெரியாது, எல்லாத்துக்கும் போயிருக்கு, பாட்டும் தெரியாது, டான்ஸும் தெரியாது, கிரிக்கெட்டும் தெரியாது, ஃபுட்பாலும் தெரியாது, பாஸ்கெட் பாலும் தெரியாது, ஒண்ணுல கொண்டு போய் விடணும். ஸ்விம்மிங் அது அது பண்ணும். குழந்தைங்களுக்கு உங்களோட ஆசைகள் உங்களோட எதையுமே யார் மேலேயும் திணிக்காதீங்க. அது ரொம்ப முக்கியம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கணவரா இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம், உங்க குடும்பமா இருக்கலாம், யாரா இருந்தாலும் உங்களது அபிப்பிராயங்கள் சொல்லுங்க. ஜஸ்ட் அட்வைஸ் வேணா பண்ணுங்க. ஆனா அவங்க செய்யலன்றதுக்காக கோச்சுக்கிட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணிக்கிட்டு அவங்கள இல்ல, ஏன்னா அவங்க உங்களுக்கு தனியா ஒரு இது. ஆனா நம்ம சொல்றதுக்கு சும்மா நை நைன்னு பேசுறதுனாலதான் பசங்கள்லாம் என்ன ஆயிடுறாங்கன்னா, பட்டணம் தோணும் பேசிட்டு இருப்போங்கிற மாதிரி நம்ம எல்லாம் வந்து எந்த பேரண்ட்டை எந்த குழந்தைங்க இன்னைக்கு நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இருக்கிற ஆசைகள் அத்தனையும் அது மேல கொண்டு போய் திணிச்சுட்டு சரி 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 சரின்னா ஒரு எரிச்சலா. அது முக்கியமா அம்மா அப்பா சொல்றதா கேட்கவே மாட்டோம் அப்படிங்கிறது தெளிவா இருக்கும். சோ என்ன பண்ணணும்னா ஒரு தடவை சொல்லுங்க, இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு வாங்க. அதை செய்ய போகும்போது அம்மா இப்படி சொன்னாங்கல்ல, அப்பா இப்படி சொன்னாங்கல்ல, நம்ம அப்படி மாறி போவோமா அப்படின்றது நம்ம பத்த போய் கொண்டு போய் அது மேல திணிச்சு திருப்பி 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 பேசி காதுல ரத்தம் வர வச்சு அதுல கொஞ்சம் பேசாம இருக்கியா? அது இப்ப இருக்க பக்கம் எல்லாம் கேட்கிற கேள்வியை பார்த்தா சிரிப்பா இருக்கு, எங்க இருந்துப்பா குடிச்சிட்டு வந்த தேங்குது கிருப்பா புடிச்சிட்டு வந்து அப்படி பாடப்படுத்திட்டு இருக்கு பாவம் பண்ணி அப்படின்றது. நம்ம என்ன சொல்றதுனே தெரியல எனக்கு. நிஜமாவே எங்க வீட்டுல போயிட்டு இப்ப நான் ஊருக்கு போயிட்டு வந்திருந்த போது அவங்க பசங்க பேசுற பேச்செல்லாம் கேட்டு எனக்கு சிரிக்கிறதா என்ன சொல்றதே தெரியல, பயங்கரம். அப்படி அவங்க தாத்தாவை சொல்லுது, அம்மா வேணா இங்க இருக்கட்டும், அம்மாச்சா வேணா அனுப்பி வச்சிரு, டார்ச்சர் அப்படிங்குது. சோ பசங்க வந்து எப்படி இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கெல்லாம் பயங்கர ஷார்ப் அவங்க எல்லாம். அவங்க கிட்ட ரொம்ப தேவையில்லாம என்ன சொல்றது, தேவையில்லாம பேசக்கூட கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுங்க அதை கேர் பண்ணவே மாட்டேங்குது. ரெண்டாவது முக்கியமா சொல்லும் போது அந்த முக்கியம் கூட அதுங்களுக்கு எடுபடாம போயிடுது. நீ நை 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 நைன்னு தேவையில்லாம நிறைய கொண்டு போய் அது மேல கொட்டும் போது முக்கியமான விஷயங்கள் கூட அது மூளைக்கு எடுக்க மாட்டேங்குது. அதோட அம்மா சொன்னா கேட்கக்கூடாது, அப்பா சொன்னா கேட்கக்கூடாது. இதுல மூணாவது மனுஷங்களை தான் நம்ம கூட்டிட்டு போய் நீ சொல்லுப்பா, கொஞ்சம் சொல்லிட்டு போப்பா, நீ கொஞ்சம் பேசிட்டு போப்பா. எல்லாம் இப்ப எனக்கு எங்கிட்ட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரா இருந்தாலும் என்கிட்ட அனுப்பிச்சு வச்சிருவாங்க. ஆண்டி உங்களை கூப்பிட்டாங்கடா கொஞ்சம் பேசணும்னு. எல்லாம் என்கிட்ட வந்துட்டு நான் கொஞ்ச நேரம் விளையாட்ட பரவாயில்ல பண்ண என்ஜாய் பண்ண என்ஜாய் பண்ண சின்ன பையன் தானே அப்படித்தானே. ஆனா கொஞ்சம் இது கேர் பண்ணு, யோசிச்சு பாரு, அந்த பையன் எல்லாம் இவ்வளவு நல்லா இது நீ அண்ணா இவ்வளவு மார்க் எடுத்தா நீ நல்லா வந்தா உனக்கு நீ என்ன ஆசைப்படுறியோ அது உனக்கு கிடைச்சிடும். அப்படி கொஞ்ச நேரம் பேசிட்டு கொஞ்சம் விளையாட்டாவும் பேசிட்டு வேற ஏதாவது சாப்பிட்டுட்டு அவன் அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்களை பத்தி கேட்டுக்கிட்டு நிறைய அவன் கூட பேச்சை கொடுத்து நாலு வார்த்தையை நம்ம அவங்க கிட்ட பேசுவோம். நம்ம என்ன அவனுக்கு சொல்ல வந்தோமோ அந்த நாலு வார்த்தையை அவன்கிட்ட நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அவனுக்கு அந்த, ஏன்னா இன்னைக்கு பசங்க அதுதான் ரொம்ப எதிரும் பாக்குறாங்க. அதோட பேரண்ட்ஸ் வந்து எல்லாத்துக்கும் பயப்படுறதுனால பேரண்ட்ஸ் கிட்ட பேச்சே அவங்க நிறுத்திக்கிட்டே இருக்காங்க. அது இந்த ஒத்த ரெட்டா ஒரு ரூம்குள்ள தனியா அதுக்கு ஒரு ரூம் வேற கொடுத்துருக்கோம், அந்த ரூம்குள்ளேயே அது பாட்டுக்கு அதே திறக்கக்கூடாதுங்குது, எதையும் நம்மளை கேட்கவே கூடாதுங்குது. அவங்களுக்கு செல்ஃபா எல்லாமே தனி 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 தனி. சாப்பாடை சாப்பிடறதுக்கு வாங்குறது கூட போன்ல கூப்பிட வேண்டிய நிலைமையில தான் இருக்கு. மாடியில இருக்க ரூமு, டியூப்ளெக்ஸ் ரூம்னா மாடியில போய் அவன் ரூமை போட்டு உட்காந்துட்டு இருப்பான். கீழே சமைச்சு முடிச்ச உடனே வா அப்படின்னு சொல்லிட்டு அதை போன்ல தான் கூப்பிடணும். இப்படி எல்லாமே சொல்லிட்டு இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டு ரொம்ப டிஸ்டன்ஸ். ஏற்கனவே நம்ம வந்து மக்களோட இருக்கிற அந்த நம்மளோட குடும்பத்தோட ஒரு வீட்டுக்கு போனோம்னா எல்லாரும் செல்லோட அவங்கவுங்க இருக்காங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ள ஒரே ஹால்ல உட்காந்துருக்கான். செல் நோண்டுறவங்க எங்க செல் கூட ஹோட்டலுக்கு போனா ஹோட்டல்லையும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்க அவங்க ஹோட்டலுக்கு போய் நீங்க எதுக்குப்பா போனீங்க, சாப்பிட போனீங்க, எல்லாரும் ஒத்துமையா என்ன போயிருக்கீங்க அப்படின்னும் போது நீங்க பேசிக்கிட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுட்டே போங்களேன். அவங்கவுங்க வாங்கினது அவங்கவுங்க சாப்பிட்டுக்கிட்டு வேற எதுவுமே பத்தி யாருமே யாரை பத்தியுமே கவலைப்படாம அப்படி இருந்தா இதுக்காக நம்ம போறோம். அந்த பெரியவங்க அதெல்லாம் ரொம்ப கவலைப்படுறாங்க. அவங்களுக்கு இந்த செல்லை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாதனால அவங்க யாராவது பேச மாட்டாங்களா அப்படிங்கிறது ஏக்கத்தோட அவங்க பாக்குறாங்க. இதுங்களோ ஐயோ நாலு வார்த்தை கேட்டான்னா ஒரு வார்த்தைக்கு பதில் சொல்றதுக்குள்ள எங்க கிட்ட இருந்து பெரிய கஷ்டம் அப்படின்னு. சோ இப்போ நம்ம சரி எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒன்னே ஒண்ணுதான், எதுனாலும் ஒன் ஒரு ஒரு விஷயத்த நம்ம முடிச்சிடணும். ஒரு புக்கை தான் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புக்கை முடிக்கணும் இன்னைக்கு, அது நல்லா இருக்கு, அந்த புக்குக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து மத்த இதை பத்தி அந்த நேரத்துல சத்தத்துக்கு வெளியே போடுங்க. மத்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் புக்கை படிக்க உட்காருவீங்க. எல்லா வேலையும் போட்டுட்டு எந்த பொம்பளையும் உட்காந்து ஆம்பளையும் உட்காந்து புக்கு படிக்க மாட்டாங்க. அவங்க வேலையை முடிச்சு அதுக்கு மட்டும் முக்கியத்துவம். எல்லாத்தையும் விட்டுட்டு நான் ஃப்ரீயா இருக்கணும், மியூசிக் கேட்கணும்னு எல்லாத்தையும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உட்காந்து கேளுங்க. போன் போனுங்கிறது வந்து ஒரு என்ன சொல்றது அவசியம்தான்.
ஆனா அதே வாழ்க்கை இல்லை. இன்னைக்கு எல்லாரும் அதோட தான் வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்காங்க. போன அஞ்சு நிமிஷம் அவங்க கைக்குள்ள இல்லைன்னா அப்படியே எங்க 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 அப்படியே ஏங்கி போய் தவிச்சு போய் அப்படியே இருக்காங்க. அப்படி இல்லாம ஒரு சில டைம் ஒரு டைம் வச்சுக்கோங்க. ஏதாவது முக்கியமா யாராவது கூப்பிடுறாங்க, உங்க வீட்டு ஆளுங்க டெய்லி இப்ப அம்மா அப்பாவை கூப்பிடுறவங்களா இருப்பாங்க, ஊர்ல இருக்க பசங்களா இருந்தனா அவங்க ஒரு டைம் வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஊர்ல வெளியூர்லன்னா அவங்க டைமிங் வேற. நமக்கு இப்ப என் பொண்ணுன்னா காலையில கூப்பிடுவா, நைட்டு கூப்பிடுவா. ஏன்னா அவங்க டைமிங் அது. அந்த டைம் தான். மற்ற டைம்ல ரொம்ப நீட் இருந்தா மட்டும்தான் கூப்பிடுவா. அது நான் கிளாஸ்ன்னா நான் கட் பண்ணும்போது அவளுக்கே தெரிஞ்சிடும். அதையும் சொல்லிடுவேன், நான் கிளாஸ்ல இருக்கும்போது கூப்பிடாத முடிஞ்ச அளவு. அவ மறந்து போய் சாரிமா சாரிமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் யாரோ சொன்ன மாதிரி சோ நான் எனக்கு இப்ப அதுக்காக நான் கிளாஸை விட்டுட்டு நான் போய் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்க கூடாது இல்லையா? சோ இது வந்து இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட். எப்படி யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறதுக்கு எப்படிங்கிறதுக்கு நம்ம முதல்ல நம்ம நம்ம எல்லாத்துக்கும் அது அப்படியே நான் வந்து ரொம்ப, அதாவது இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா அது எல்லாத்துக்கும் நான் போய் அட்டன் பண்ணி எல்லாத்துக்கும் பதில் சொல்லி எல்லாத்தையும் நான் பண்றது நான் பர்ஃபெக்ட் நான் நினைச்சிட்டு இருக்கேன். நான் பர்ஃபெக்டே கிடையாது. எப்ப வந்து எல்லாத்தையும் போயிட்டு என்ன சொல்றது, இந்த திருப்பதியில போய் மொட்டை அடிக்கிற கதை சொல்லுவாங்களா, ஒருத்தனை பிடிச்ச மொட்டை அடிச்சு எல்லாத்துலயும் நாய் எல்லாத்துலயும் வாய் வைக்குதுன்னா சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையை தான் இப்ப நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி வாழாதீங்க. நான் பர்ஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு இதை ஃபர்ஸ்ட் நம்மள நம்ம கொண்டு வந்துடும். நம்ம மத்தவங்களெல்லாம் அப்புறமா பார்க்கணும். புருஷனை, பிள்ளைங்களை, மத்தவங்களை, அந்த மருமகளை, மருமகனை, இதெல்லாம் வந்து அப்புறமா பார்க்கணும். முதல்ல நம்மள நம்ம எப்படி சரியா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணணும். இந்த ட்ரை அப்படிங்கிறதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, கான்சியஸ் மைண்ட்ல சப்கான்சியஸ்க்கு பேச, நான் இதை பர்ஃபெக்டா முடிக்கணும், ஒரு சின்ன ஒரு தவறும் இருக்கக்கூடாது, அந்த ஒர்க் நான் தான் பண்ணேங்கிறத ஒரு ஒரு அந்த ஒரு என்ன சொல்றது தெரியணும், சொல்லணும் எல்லாரும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி செட் பண்ணிடுங்க. செட் பண்ணிட்டு ஒரு சமையல்னா கூட ஐயோ அது சமையலா கொடுமடா, அது இருக்கிறது இல்லையா, அது வெளியே எங்கேயாவது போய் கூட சாப்பிட்டு வந்துடலாமா, நீ ரசமே வைமா அப்படின்ட்டு போற மாதிரி அப்படி இல்லாம பண்ணேன்னா இந்த பர்ஃபெக்ஷன்ஸ் இருக்கணும். சூப்பர் செமையா இருந்துச்சு, எப்படி எவ்வளவு வேலைக்கு நடுவில் டக்குன்னு அவ்வளவு ஃபாஸ்டா போய் முடிச்சுட்டு வந்த அப்படின்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு மட்டும்தான் கான்சென்ட்ரேட் அந்த நேரத்துல பண்ணணும். இப்ப நான்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கெல்லாம் கேரளா கேரளா நாங்க எங்களுக்கு உங்களுக்கே தெரியும், எங்க விருந்துன்னா ஒரு அயலம் முழுக்க பதார்த்தங்கள் கிடக்கும். அது அத்தனை டூ டூ ஹவர்ஸ்க்குள்ள நான் எல்லாமே முடிச்சிடும். நான் தனியா தான் பண்ணுவேன். எனக்கு கூட ஆள் இருந்தா தான் பிடிக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இப்படியா இப்படி போட்டா இன்னும் நல்லா இருக்கும்னா நான் முடிஞ்சு போச்சு எனக்கு, ஐயோ இவங்க வேற குழப்பம் இல்லை, இல்லை நான் என் ஸ்டைலே நான் எப்படி பண்றேனோ அதையே நான் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி. சோ அதனாலே நான் என்ன பண்ணுவேன், எனக்கு கெஸ்ட் யாராவது வராங்கன்னாலோ நான் விருந்து ஏதாவது கொடுக்குறேன்னாலோ எல்லாரும் ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மேல வந்தா போதும், நான் அதுக்குள்ள பர்ஃபெக்டா முடிச்சு நான் சமைச்ச இடம் சமைச்சேங்கிறது கூட தெரியாம கிளீன் பண்ணி அங்க முடிச்சுட்டு நம்ம உட்காந்தா நமக்கு நிம்மதியா இருக்கும். உண்மையா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்மள எந்த வித டிஸ்டர்பும் பண்ணாம வெறும் அரிஞ்சு கொடுக்கறது, துருவி கொடுக்கறது, அந்த கழுவி கொடுக்கறது, அந்த மாதிரி ஒர்க் பண்றவங்க மாதிரி இருந்தா போதும். நைய நைய நையின்னு கூட இருந்தாலும் இன்னும் கூட அது டிஸ்டர்ப் தான் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் சிங்கிளா இருந்தாலே நான் எல்லா வேலையும் நான் முடிச்சுப்பேன். சோ இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ஷன்ஸ் நமக்குள்ள முதல்ல நம்மளே பண்ணிக்கணும். அதை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா நமக்கு எதுலையுமே நம்ம ஒரு என்ன சொல்றது, நம்மளே பர்ஃபெக்டா இல்லாம நம்ம குழந்தைகள் கிட்ட அதை எதிர்பார்க்கறதே தப்பு.
நம்ம அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொல்லணும். என்னன்னு சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, நீ ஒரு கொஞ்சம் பண்ணி பாரு தம்பி, பிள்ளை நீ கொஞ்சம் ஒரு தடவை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு, அப்புறம் நீ இது பண்ணு அப்படின்னா. ஆனா அவங்களுக்கு தெரியுது படிக்கணும்ன்ற நேரத்துல அது நம்ம எல்லாம் கூப்பிட எல்லாம் தேவையில்லை பாருங்க, அதுங்களே டக்குன்னு எழுந்துக்குது படிக்குது. ஆனா மத்த நேரத்துல பத்து மணி, ஒன்பதரை மணி, பத்து மணி, அதை யாரோ சொல்லணும், நான் சொல்லவே செஞ்சுட்டாமா, நீ அமெரிக்காலயோ யூகேல தான்மா வாழ வேண்டி இருக்கும், இந்த ரேஞ்சில நீ வீட்டுல குடும்பத்துல பதினோரு மணிக்கு எழுந்தனா யாருமா எந்த மாமியாருமா உன்னை ஒத்துப்பாங்க, நல்ல வேலை லக்கா அங்கிட்டே போயிட்டா தப்பிச்சுட்டேன், இல்லாட்டா நான் தினமும் அந்த என்ன சொல்றது யார்கிட்டயாவது வாங்கி கட்டிட்டு இருந்திருக்கும். அவருக்கு சின்னதுல இருந்து அந்த ஹேபிட் பார்த்தா எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. இந்த ஸ்கூல் டைம் தவிர ஸ்கூலுக்கு வேற வழி கிடையாது, ஏழரைக்கெல்லாம் கிளம்பி பேக்கப் பண்ணி போயே தான் ஆகணும் அப்படிங்கிற. மத்தபடி எந்த குடும்பத்துல போய் பார்த்தாலும் ஒன்பதரை பத்தரை பதினொன்று பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்கு தான் முடிச்சிச்சு. அது அங்க இல்ல, டைரக்ட் லஞ்ச் பதினொன்றரை பன்னெண்டுக்கு வருவாங்க, அதுக்குள்ள லஞ்ச் ரெடி ஆயிட்டு இருக்கும், அதை சாப்பிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது அப்படி. ஸோ இப்ப இது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப நம்மளோட ஹேபிட் ஆஃப் இதுவே வந்து பாத்தீங்கன்னா மாறிப்போச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த பத்து மணி பதினோரு மணிக்கு எழுந்துக்கிறது தான். அதுக்கு இப்ப ஏத்த மாதிரி நம்மளோட இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நைட் டியூட்டின்னு ஒண்ணு நமக்கு எப்ப ஷிஃப்ட்ல மாறினாங்களோ அதோட மொத்தமே எல்லாரும் எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் தலைகீழா மாறிடுச்சு. இது என்ன பிரச்சனைன்னா எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். முடிச்சுட்டு வந்தோமா உட்காந்தோமா நம்ம வேலையை பார்த்தோமான்னு இருக்காது. ஒண்ணு ஒண்ணு ஒரு டைம் போறோம், இன்னொன்னு இன்னொரு டைம் போறோம், இப்படியே மாத்தி மாத்தி என்னும்போது. ஆனா நான் அதை ஒரே ஒரு இதுல சொல்லிட்டேன், நான் என்ன சமைச்சாங்க என்ன திருப்பி எல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த டேபிள் மேல இருக்கும், சாப்பிட்டு முடிச்சு நான் எப்படி டேபிள வச்சிருந்தேனோ அதே மாதிரி மட்டும் வச்சுட்டு வெளியில போயிடுவேன், அவ்வளவுதான். ஏன்னா இல்லைன்னா நமக்கு இதுவே ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகும். நமக்கு இதெல்லாம் இது நம்ம பெர்ஃபெக்டா ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டோம்னா கரெக்டா இருக்கும். ஸோ இதுலதான் நம்ம எங்க அடிபடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தவம் பண்ண முடியல, எக்ஸசைஸ் பண்ண முடியல, நம்மளோட அகத்தாய்வுகள் பண்ணிக்க முடியல. என்னன்னு கேட்டீங்கன்னா அது ரெகுலரா பண்றதுக்கு நமக்கு இந்த மாதிரி டிஸ்டர்ப். ஸோ ஃபர்ஸ்ட் பர்ஃபெக்டா நம்ம இதையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டோம்னா, ஏன்னா நமக்கு வேதாந்திரியம் வந்து கொடுத்துருக்க ஒரு ஒரு இதை தவிர வேற எங்கேயுமே நம்ம எந்த ஒரு குருவும் வந்து இவ்வளவு ஃப்ரீயாவும் எதுவுமே எதுவுமே சொல்லிக் கொடுக்கல. இவ்வளவு ஃப்ரீயா இவ்வளவு ஒரு பர்ஃபெக்டா எல்லாத்தையுமே நமக்கு சொல்லி வச்சிருக்கும் போது நம்ம அங்கேயும் நான் இத்தனை வருஷம் இருக்கேன், நான் பத்து வருஷம் இருக்கேன், நான் பதினஞ்சு வருஷம் இருக்கேன், இருபது வருஷம், அதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. நீ எப்படி அந்த குருவை பற்றி பின்பற்றி அது வழியா நீ எப்படி இருக்கங்கிறது தான் தவிர நீ எத்தனை வருஷம் இருந்தங்கிறது இல்லை. அதுல நீ என்ன எடுத்துக்கிட்ட, நீ இப்ப எப்படி இருக்கிற, அது அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமே தவிர நம்ம பாட்டுக்கு சொல்லிக்கலாம் வேணாம் அப்படின்னா அது சரியா. சோ இப்ப நமக்கு கான்சன்ட்ரேட் எப்படி பண்ணிக்கணும், அதுல இருந்து டிஸ்டர்ப் ஆகாம எப்படி நம்மளை பாத்துக்கணுங்கிறத நம்ம மட்டும்தான் இது பண்ணிக்கணும். அதான் சொன்னேன் இல்லையா, கரெக்டா நம்ம அதை ஒரு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறதுக்கு மட்டும் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸோ ஃபார்ட்டி எயிட் டேஸோ எடுத்து அதை மாத்துங்க. எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. இந்த மாதிரி இந்த நாய் வாய் வைக்கிற மாதிரி எல்லாத்தையும் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அற அறகுறையா உருப்படி இல்லாம பண்ணாம இதையே பார்த்து அடுத்த ஜெனரேஷன் வளர விடாம பார்த்துக்கோ.
இதுதான் இப்ப இன்னைக்கு எனக்கு வந்து நிஜமாவே இது இப்ப இந்த நான் ஒரு நாலஞ்சு நாள் கேரளாக்கு போயிட்டு வந்ததுல நான் ஒரு எனக்கு இதானதுதான் நான் இப்ப இன்னைக்கு கிளாஸா நான் உங்களுக்கு. ஏன்னா இதெல்லாம் நானும் தான் இப்ப நம்ம நான் பேசுற எல்லாமே நான் ரொம்ப பர்ஃபெக்டா நினச்சிக்காதீங்க. ஸோ இதெல்லாம் தான் இப்படியெல்லாம் தான் இருக்கு. பட் அதை நம்ம கொஞ்சம் மாத்திக்கணும்னா அது நம்ம கிட்ட தான் இருக்கு. ஸோ நம்ம எவ்வளவு தூரத்துக்கு நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம், நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம மாத்திக்கிட்டாதான் நம்ம கருமையம் தூய்மைப்படுத்தப்படும். அந்த என்ன சொல்றது, இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா இது இப்படிதான் அரைகுறையா அரைகுறையா எல்லாத்தையும் வச்சுப்போம் அப்படிங்கிறது அங்கிருந்து நமக்கு இதுவே வரக்கூடாது. இவெல்லாம் பர்ஃபெக்டா இருப்பாங்க இவங்கன்னா நமக்கு அந்த பர்ஃபெக்ஷன்ஸை கரெக்டா அது கொடுக்கும். நமக்கு பிரபஞ்சம் தானே எல்லாமே நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம பர்ஃபெக்டா எல்லாமே பிரபஞ்சம் கொடுக்கலாம்னு கேட்கக்கூடாது. நான் பர்ஃபெக்டா எல்லாத்தையும்னா கொஞ்சம் இந்த பர்சன் இப்படிதான் அப்படிங்கும் போது அதுக்கு அதுக்கு பிரபஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் நமக்கு அமைச்சும் கொடுக்கும். ஒரு ஃபோன் கால் கூட வராது வராது. ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நான் ரொம்ப ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு பர்ஃபெக்டா ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த நேரத்துல எனக்கு எந்த டிஸ்டர்பும் வராது. நான் அதுல கரெக்டா இருந்தேன்னா, நான் ஏற்கனவே சோ இது இப்படிதான் அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த மாதிரி சோ சேஞ்ச், நம்மளே நம்மளை சேஞ்ச் பண்ணிப்போம். பண்ணிட்டு நம்ம சிறப்பா இருந்துட்டோம்னாலே, ஏன்னா நம்ம நம்மளை மட்டும்தாங்க மாத்திக்க முடியும். அதை பண்ண ட்ரை பண்ணுவோம், அப்புறம் மத்தவங்களாம் அவங்கவுங்க மாறிப்பாங்க. வாழ்க வளமுடன். இந்த அரிய வாய்ப்பினை நல்கிய வேதம் குழுமத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.